இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ரசமும் இறால் கிரேவியும் தான். அதுக்கு முதல்ல நான் ஸ்டவ்வில் ஒரு பொரிக்கஞ்சட்டி வச்சுருக்கேன். கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி 2 பல்லாரி நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். போட்டு அது நல்லா வசக்கினதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாய் அதையும் நறுக்கி போட்டிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை அதையும் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கும்போது நான் வந்து இறாலை வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி மஞ்சள் போட்டு நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அது குட்டி இறால் தான். இந்த இறாலை இது வந்து ஒரு அரை கிலோ கிட்ட இருக்கும். நல்லா போட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா கிண்டும் போது நல்லா தண்ணி அதில் இறால்லேருந்து தண்ணி நல்லா விட்டு வெளியே வரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த கிண்டினதுக்கப்புறம் மசாலா போடணும். நான் 2 ஸ்பூன் வத்தல் பொடி, கொஞ்சம் மஞ்சள்தூள், கொஞ்சம் சீரகப்பொடி, அப்புறம் கொஞ்சம் மிளகுத்தூள். இதுதான் நான் மசாலா. இந்த மசாலா மட்டும் சேர்த்துருக்கேன். இதையும் போட்டு கொஞ்சம் தேவையான உப்பு போட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டிக்கிட்டு இருக்கும்போது தண்ணி நல்லா இறால் தண்ணி நல்லா வெளியே வந்துக்கிட்டே இருக்கும். தண்ணி ஊறி வரும். ஊறி வந்திருக்க பிறகு நம்ம ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. கொஞ்சமாக நான் ஒரு 2 ஸ்பூன் அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு ஒரு மூடி போட்டு வேக விட்டாச்சு. அது வேகட்டும். அதுக்கப்புறம் ரசத்துக்கு ரெடி பண்ண போகிறேன். ரசத்துக்கு ஒரு 4-5 பல் வெள்ளைப்பூடு, கொஞ்சமாக சீரகம். நான் ரசத்துக்கு தேவையான புளி ஊற வச்சுருந்தேன். அந்த புளியவும் உள்ளே போட்டு கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு இது நான் புளியை சேர்த்து அரைச்சிருக்கேன். அரைச்சி வச்சதுக்கப்புறம் நம்ம அந்த புளி இது ஊற வச்சிருந்தோம்ல, அந்த தண்ணியை மட்டும் லைட்டாக எடுத்துருக்கேன். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அந்த அரைச்சதையும் ரசத்துக்கு அரைச்சதை உள்ளே போட்டு நல்லா கலக்கிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா அந்த புளியை நல்லா கரைச்சி நம்ம அந்த மசாலாலாம் கரைச்சி புளி தண்ணி அளவு புளிப்பு அளவு பார்த்துட்டு தண்ணி சேர்த்து வச்சுருக்கேன். அது ஒரு ஓரமாக அப்படியே இருக்கட்டும். இறாலை வேக வச்சு இறாலை எடுத்து பார்க்குறேன். நல்லா தண்ணி ஊறி நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வரணும். நல்லா வரணும். இந்த டைமில் நம்ம வந்து உப்பு காரம் எல்லாம் பார்த்துக்காங்க. பார்த்ததுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் திக்காக வரணும். மறுபடியும் ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விடுவோம். அது வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ரசத்துக்கு தாளிச்சிடலாம். ஒரு பொருக்கஞ்சட்டியில் எண்ணெயை ஊற்றி கடுகு, வெந்தயம், காஞ்ச மிளகாய், ஒரு தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். தக்காளி கொஞ்சம் நல்லா மசிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். கருவேப்பிலை அதையும் போடணும். போட்டு நல்லா வசக்கினதுக்கப்புறம் நம்ம அந்த கரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த ரசத்துக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அது கீழே அப்படியே வந்து நம்ம சக்கையெல்லாம் கீழே இருக்கும். அந்த சக்கையை மட்டும் நம்ம எடுத்துடலாம். எடுத்து அதை சக்கையெல்லாம் புழிஞ்சு வெளியே எடுத்துகிட்டு அந்த தண்ணியை மட்டும் நம்ம வந்து தாளிச்சதுக்குள்ளே ஊற்றிடலாம். ஊற்றி நம்ம நல்லா கொதிக்க விடணும். இந்த டைமில் புளிப்புலாம் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தண்ணி எவ்வளோ சேர்க்கணுமோ அதை சேர்த்துக்கோங்க. இந்த ரசம் வந்து இந்த மாதிரி செஞ்சால் ரொம்ப வாசமாக இருக்கும். தெருவே கம கமன்னு வாசமாக அந்த மாதிரி வாசத்தில் ஒரு ரசம் இருக்கும். நம்ம தேவையான அளவு கொத்தமல்லி போட்டு மறுபடியும் நல்லா லைட்டாக கொதிக்க விடணும். லைட்டாக அது கொதி வரைக்கும் நம்ம இறக்கணும். லைட்டாக கொதிக்கட்டும். இந்த மாதிரி கொதிக்கி இறக்கிடலாம்.
இது வந்து ஒரு வாசமாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம புளியை அரைச்சி வச்சு வைக்கிறது இது ஒரு வகை டேஸ்ட்டாக இருக்கும். ரசம் இறக்கி வச்சு மறுபடியும் இந்த நம்ம இறாலை திறந்து பார்த்தோம்னா நல்லா தண்ணி நல்லா வற்றி இந்த திக்கான பதத்துக்கு வந்துருச்சு. கிரேவி இதுதான் கிரேவி. இந்த பதம் கரெக்டாக இந்த அளவுக்கு இறக்கிற வேண்டிதான். இன்னும் கொஞ்சம் ட்ரையாக வேணா இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் வச்சு இறக்கலாம். எல்லாம் வேலை முடிஞ்சிருச்சு. ரொம்ப ஈஸி சிம்பிளான ஒரு டிஷ் தான் இது. ரசம் ஊற்றியாச்சு, கிரேவி வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் செஞ்சு பார்த்துட்டு. அதுக்கப்புறம் சட்டியில் வந்து கொஞ்சமாக தான் இருக்குது. இதில் வந்து நாங்கள் கொஞ்சம் சோறு போட்டு இதில் போட்டு விரவி, இது வந்து நைட்டு சாப்பாட்டுக்கு இந்த இதில் சட்டியில் போட்டு விரவி சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி யாராவது சாப்பிட்ருக்கீங்களா? சாப்பிட்டுருந்தா சொல்லுங்கள். சட்டியில் போட்டு நம்ம நல்லா விரவி அதை சாப்பிட்றது அது ஒரு டேஸ்ட்னா டேஸ்ட்டு, அப்படி ஒரு டேஸ்ட்டு. இந்த மாதிரி யார் சாப்பிட்ருக்கான்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே.